Hi students, welcome back to Only One Marks channel. So Monday உங்கள் பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். ஸோ லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா எழுதியிருப்பீங்க, பட் வந்து மார்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம எயிட்டி நைன்ட்டின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், பட் மார்க்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இல்லை ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்கு வந்து நிற்குது. லெவன்த் ஸ்டாண்டர்டுக்கும் சரி டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் லாஸ்ட்டு கொஞ்சம் வருஷமாக இது நடந்துட்டு தான் இருக்குது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஒன் மார்க்ஸ் எவ்ரி எக்ஸாம் முடிச்சு வந்த உடனே கொஷின் பேப்பர் அனாலிசிஸ் பண்ணுவோம். எவ்வளோ ஒன் மார்க் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்போம். டூ மார்க்ஸ் எவ்வளோ கரெக்டு, த்ரீ மார்க்ஸ் எவ்வளோ எழுதினாங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பார்க்கும்போது நம்ம எயிட்டி நைன்ட்டி மேலே வந்துடும். சிம்பிளாக சொல்கிறேன், ஒன் மார்க்ஸ் வந்து தேர்ட்டின் மார்க்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. இன்டர்னல் வந்து தேர்ட்டி மார்க்ஸ், ரெண்டுத்தையும் சேர்த்தாலும் நாற்பத்தி மூணு மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் கொஷின் ஆன்சர்ஸ்லாம் ஏதாவது எழுத மாட்டீங்களா, ஈஸியாக சிக்ஸ்டி செவன்ட்டி கிட்ட மார்க் போயிடும். பட் மார்க் வரது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இந்த ரேஞ்சில் வந்துட்டு இருக்கு. நம்ம எயிட்டி நைன்ட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இதுதான் ஆகுது. பட் இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு எக்ஸாம் முடிச்ச உடனே சப்ஜெக்ட் நேம் எழுதிக்கோங்க. அதில் நீங்கள் எவ்வளோ ஒன் மார்க் அட்டன் பண்ணீங்க, டூ மார்க்ஸ் எவ்வளோ அட்டன் பண்ணீங்க, த்ரீ மார்க்ஸ் எவ்வளோ அட்டன் பண்ணீங்க, ஃபைவ் மார்க்ஸ் எவ்வளோ அட்டன் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுங்க. இதுவே தமிழாக இருந்தால் two marks, four marks, six marks plus அணி அந்த ஃபோர் மார்க்ஸ் செக்ஷனுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக உங்கள் கொஷின் பேப்பரில் நீங்கள் என்னெல்லாம் அட்டன் பண்ணீங்களோ அதெல்லாம் எழுதி வைங்க. கடைசியாக டோட்டல் மார்க்ஸும் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா பப்ளிக் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் தான் வரும். அந்த டைமில் சப்போஸ் உங்களுக்கு மார்க் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கே டவுட் ஆகிடும், ஒருவேளை நம்ம ஒழுங்காக எக்ஸாம் எழுதலையோ அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வரலாம். அந்த டவுட் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து எயிட்டி மார்க்ஸ் போட்டு வச்சுருக்கீங்க அப்ராக்சிமேட்டான்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் ஒரு செவன்ட்டி வந்தால் ஓகே, ஒரு பத்து மார்க் கம்மியாச்சுன்னா ஓகே. பட் ஃபார்ட்டி ஃபிஃப்டின்லாம் வந்தால் சான்ஸே கிடையாது. நீங்கள் வந்து ரீவேல்யூவேஷன் போட்டு பார்த்துக்கோங்க. போட்டிங்கன்னா மார்க் வரதுக்கு இல்லை பேப்பர் வாங்கி செக் பண்ணுங்கள், எதனால் மார்க் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பேப்பர் வாங்கி செக் பண்ணுங்கள். ரீவேல்யூவேஷன் போடுறவங்க போட்டுக்கோங்க. ஸோ எவ்ரி எக்ஸாம் எவ்ரி சப்ஜெக்ட்டுக்கு இதை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் டைமில். ஸோ அவ்வளோதான் இது சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ மண்டே எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா எழுதுங்க. So all the best.